அனைவருக்கும் வணக்கம். மைனாரிட்டி லாங்குவேஜ் கேஸ், அதாவது SGT BT/BRTE இதோட எக்ஸாம் முடிஞ்சு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் நடக்காம இருக்கிறதுக்கான ஒரு மெயினான கேஸ் இது. இந்த கேஸ் டீட்டெயில்ஸ் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். மைனாரிட்டி லாங்குவேஜ் இருக்கிற உள்ள அந்த பீப்புள்ஸ் வந்து எங்களுக்கு தமிழ் தகுதி தேர்வுலேருந்து விலக்களிக்கணும் அப்படின்னும், அந்த பட்டதாரி ஆசிரியர்களை சேர்ந்த அந்த லாங்குவேஜ்காரங்க வந்து எங்களுக்கு டைம் கொடுங்க, 2 வருடமோ 1 வருட கால அவகாசமோ கொடுங்க அப்படிங்கிற மாதிரியும் கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து ஜான்வரி மந்த்தும், இடைநிலை ஆசிரியர்களுக்கு வந்து ஜூன் மாதமும் அது எக்ஸாமுக்கு முன்னாடி பிஃபோரா வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. இந்த கேஸ் வந்து கொஞ்சம் நிலுவையில் இருந்தது. பிப்ரவரி மாசத்துல இருந்து இந்த கேஸோட வேகத்தை அதிகரிச்சிருக்காங்க. மார்ச்ல இது வரைக்கும் இன்னைக்கு ஹியரிங் வந்தது. இதுக்கு முன்னாடி 2 டைம் வந்தது. 2 டைம் வந்தப்ப எபோ 17ஆகவும் கேஸ் நம்பர் வந்து எபோ 17உம் இன்னொன்று 45 இருந்ததுனால கோர்ட்டு டைம் முடிஞ்சு ஹியரிங் வரல. இந்த டைம் வந்து ஹியரிங் வந்தப்ப அந்த மைனாரிட்டி லாங்குவேஜ் பீப்புள் சார்பாக வாதாடக்கூடிய வழக்கறிஞர் திரு இளங்கோவன் அவர்கள் அவர் வந்து வரல, கோர்ட்டுக்கு வரல. அதனால அந்த கேஸ் வந்து அடுத்த ஹியரிங் வந்து மார்ச் 17க்கு மாற்றி வச்சிருக்காங்க. கண்டிப்பா மார்ச் 17ல இந்த கேஸ் வந்து ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு நம்பலாம். ஒருவேளை தள்ளுபடி ஆகலாம். எதனால அப்படி சொல்றோம் அப்படின்னா, இப்ப ஜஸ்ட் ஒரு 1 or 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடி மதுரை கோர்ட்ல இருந்து இந்த நியூஸ் வந்தது. அதாவது தமிழ்நாடு அரசு பணியில பணிபுரிய வேண்டும்னா தமிழ் மொழியை பேசவும் எழுதவும் தெரிந்திருக்க வேண்டும். இது வந்து ஒரு இபி சம்பந்தப்பட்ட ஒரு கேஸ், அந்த எக்ஸாம் சம்பந்தப்பட்ட ஒரு கேஸ். அவங்களுக்கு தமிழ் வந்து கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். தமிழ்நாட்டுல வேலை செய்யணும் அப்படின்னாலே தமிழ் வந்து எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி, எந்த மாநிலத்துல அரசு பணியில அமர்ந்தாலும் அந்த மாநிலத்தோட மொழி தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து ஒரு தீர்ப்பு வந்திருக்குது, அதாவது மதுரை கோர்ட்ல. ஸோ இதை வச்சு, அதாவது உயர்நீதிமன்றோட மதுரை அமர்வு அந்த இதுல வந்து ஹைகோர்ட்டோட மதுரை கோர்ட்ல இந்த தீர்ப்பு வந்திருக்குது. ஸோ இதை வச்சு மூவ் பண்ண நிறைய வாய்ப்பு இருக்கு. இது மட்டும் இல்லாம மைனாரிட்டி கேஸ் போட்ட அந்த அவங்களோட வழக்கறிஞர் இளங்கோவன் அவர்கள் இன்னைக்கு வருகை புரிந்திருந்தாலே ஓரளவு வந்து கேஸோட இது வந்து விசாரணை வந்து முடிவுக்கு வந்திருக்கும். அது அவர் அங்கே வராததுனால கேஸ் வந்து இப்ப தள்ளி போயிருக்கு. கிட்டத்தட்ட மார்ச் 17க்கு வந்து கேஸ் வந்து தள்ளி போயிருக்கு. இது இல்லாம இவ்வளவு காலம் 8 மாத காலம் வந்து எஸ்ஜிடிக்கு வந்து கீ வரல. அவங்களுக்கு பிடியை பொறுத்த வரைக்கும் கவுன்சிலிங் நடக்காம இருக்கு. இந்த 2 விஷயத்தினால மன உளைச்சல்ல இருக்கிறவங்க மைனாரிட்டி கேஸ் லாங்குவேஜ் பீப்புள்ஸ் வந்து 99% வந்து இது ஃபெயிலியர் கேஸ். இது வந்து தெரிஞ்சு ஒரு ஃபெயிலியர் கேஸ். இவங்க வந்து இந்த கேஸை வந்து முன்னெடுத்திருக்காங்க. இது வந்து நிறைய பேரோட லைஃபையும் நிறைய பேரோட டைமையும் வேஸ்ட் பண்ணிருக்கு. அது மட்டும் இல்லாம இதனால வந்து அவங்க ஒரு ரிமார்க்கபிள் அப்படிங்கிறத விட பல பேரோட மன உளைச்சலும் இதுல ஆளாயிருக்கு. ஏன்னா இப்போ தமிழ்நாட்டோட ஜீவோ இருக்கும்போது அதை எதிர்த்து பண்ற மாதிரி இது இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா எக்ஸாம்லையும் இந்த இது தமிழ் தகுதி தேர்வு அதுல 40% எடுத்தாதான் அடுத்த அதுக்கான மதிப்பீடு நடக்கும் அப்படின்னு அதை ஃபாலோ பண்ணி நிறைய எக்ஸாம் நடந்துருச்சு.
இப்போ இவங்க இதில் நான் டீச்சிங் ப்ரொஃபஷனலில் வந்து இந்த இது மட்டும்தான் இப்போ கேஸாக ஃபைல் ஆயிருக்கு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் நடந்த எந்த எக்ஸாம்லையும் இது மாதிரி எந்த அதர் பீப்புள்ஸும் வந்து கேஸ் ஃபைல் பண்ணலை. இந்த ஒரு SGT எக்ஸாமில் மட்டும்தான் வந்து இவங்க கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. SGTலையும் பிடி எக்ஸாம்லையும் தான் இவங்க வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால இவ்வளோ காலம் வந்து இது ஸ்டே வாங்கின மாதிரி இவ்வளோ நாள் ஹோல்ட் ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து இதில் வந்து பாசிட்டிவான தீர்ப்பு வந்து கண்டிப்பாக வரும். அவங்க வந்து அவங்களோட லாங்குவேஜ்க்கு மட்டும் நிறுத்தி வைக்கணும், அவங்களோட லாங்குவேஜோட ப்ராசஸ் மட்டும் நிறுத்தி வச்சா போதுங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று அப்பீல் பண்ணியிருக்கலாம். ஆனால் அவங்க பண்ணலை. அதோட விளைவு தமிழ் தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்று வேறு பணியில் அமரக்கூடிய தமிழ் வழியில எழுதினவங்களோட நிலையும் வந்து பாதிப்பிற்குள்ளாயிருக்கு. எல்லா ஆஸ்பிரண்டோட நிலையுமே ரொம்ப பாதிப்பிற்குள்ளாயிருக்கு. மார்ச் 17 வந்து கண்டிப்பாக அந்த கேஸ் வந்து முடிஞ்சிடும். அது வந்து நல்ல தீர்ப்பாக அமையும். அதுக்கப்புறம் கண்டிப்பாக ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகிடும். ஜூன்ல வந்து அப்பாயின்மெண்ட் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட ஆசிரியர்கள் இருக்காங்க. ஏன்னா அதுக்கான வாய்ப்புகள் அதிகப்படியாக இருக்கு. ஸோ இந்த கேஸ் வந்து கண்டிப்பாக முடிவுக்கு வந்துடும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.